ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சம்சுல். தமிழ்நாட்டில் இப்போ ரொம்ப பரபரப்பாக பேசக்கூடிய விஷயங்களில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா கமலுடைய அரசியல் பயணம் தான். உலகநாயகன் ஒரு வழியாக தன்னுடைய அரசியல் கட்சியினுடைய பெயரையும் கொடியையும் அறிவிச்சிட்டாரு. அதுவும் மதுரையில் அறிவிச்சிருக்காரு. மதுரை வந்து அரசியலுக்கும் சரி சினிமாவுக்கும் சரி ஒரு புகழ் வாய்ந்த ஒரு ஊர் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் தான் கமலுடைய கட்சியினுடைய பெயர் என்ன அப்படின்னா மக்கள் நீதி மய்யம். கமலுடைய கட்சியினுடைய கொடியில் வெள்ளை கொடியை அதில் ஒரு ஆறு கைகள் இணைந்திருக்கு. ஆறு கைகள் இணைந்திருக்கு அப்படின்னா எல்லாரும் இணையணும், அதுதான் ஒரு முக்கியமான ஒரு நோக்கம். நடுவில் ஒரு ஸ்டார் இருக்குது. இந்த கட்சியினுடைய விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக டெல்லியினுடைய முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்திருந்தார். அது தவிர இந்த அரசியல் கட்சியில் மக்கள் நீதி மையத்தில் நடிகர் நாசருடைய மனைவி கமீலா, அரசு அதிகாரிகள் எல்லாரும் இணைஞ்சிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக பாடகர் சிநேகன் இருக்கார் இதில்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.